கடகராசி அன்பர்களுக்கு உங்களது வாழ்க்கையில் வரக்கூடிய மார்ச் மாதம் சரியா பாத்தீங்கன்னா 29ஆம் தேதியிலிருந்து மே மாசம் 18ஆம் தேதி வரைக்குமே 3 கிரகங்களுடைய இணைவு உங்களுடைய பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துல நடக்குது. அதாவது மீன ராசியில அங்க பாத்தீங்கன்னா ஒரு புறம் சுக்கிரன் உச்சம் அடைகிறார், மறுபுறம் sani bhagavan அவர்களுடன் இணைகிறார், அதனுடன் ராகு இணைந்து நிற்கக்கூடிய இந்த தருணம். இதுல உங்களுடைய பாக்யாதிபதி பரிமாற்ற யோகம், சுக்கிரன் உச்சம் பெற்ற இடத்துல பாத்தீங்கன்னா குருவுடைய வீடு. அந்த குரு எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னா sukra bhagavan வீட்டில இருக்கார். அப்ப சுக்கிரனும் குருவும் பரிமாற்ற யோகத்தில் இருக்கிறார். அப்ப இந்த பரிமாற்ற யோகம் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா மிகுதியான ஒரு அருமையான ஆற்றல் அளிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சிறந்த மேன்மைகளை உண்டாக்கிடும். ஏன்னா அஷ்டம சனியால ஹார்ட் ஒர்க் பண்ணி ரிஸ்க் எடுத்து யாராலையும் முடியாத ஒரு சில வேலைகளை முடிச்சு கஷ்டப்பட்டு இன்னைக்கு உங்களுக்குன்னு ஒரு இடத்த ஸ்டாண்ட் பண்ண முயற்சி எடுக்கும் பொழுது நிறைய தடைகளை சந்திச்சிட்டீங்க. தேவையில்லாத பிரச்சனைகள், சம்பந்தமே இல்லாத பிரச்சனைகள் எல்லாம் உங்களை வந்து சூழக்கூடிய காலகட்டங்களில் எல்லாத்தையும் கடந்து வந்த உங்களுடைய வாழ்க்கையில ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி அடியெடுத்து வைக்கணுன்ற விடாமுயற்சிக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்த உங்களுக்கு கண்டிப்பா அதற்குரிய ஒரு காலம் தான் இதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு புறம் இங்க இருக்கிற அஷ்டம சனி அழகா 9ஆம் வீட்டிற்கு சனி போயிடுவார். அதுவே ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கிடைச்ச ஒரு அருமையான வெற்றி. ரெண்டாவது, அதே வீட்டில் இருக்கக்கூடிய குருவும் சரி சுக்கிரனும் சரி ராகுவும் சரி பலம் பெற்று நிற்கக்கூடிய இந்த சூழல் உங்களது வாழ்க்கையில ஒரு நல்ல வளர்ச்சிக்குரிய பாதையை உருவாக்குறது மட்டும் இல்லாம எல்லாவித பாக்கியங்களையும் உண்டாக்கிடும். ஏன்னா நடந்த சில சரிவுகளால சில கடன் சுமைகளும் பொருளாதார நெருக்கடிகளும் உங்களை சூழ்ந்திருந்திருக்கும். ஏன்னா அஷ்டம சனி கண்டக சனி 5 வருஷம் நீங்க பட்ட பாடு கொஞ்சம் அல்ல நஞ்சம் அல்ல. ஒரு விதத்துல பிரச்சனைகளை சந்திச்சவங்க கிடையாது கடகராசி என்பவர்கள். ஃபர்ஸ்ட் குடும்ப ரீதியிலேயே சந்திச்சீங்க. கணவன் மனைவி சார்ந்த ரீதியில பல்வேறு விதமான பிரச்சனைகள், மன உளைச்சல்கள். ஏன்னா மனைவி சார்ந்த உறவு முறையிலையும் பாதிக்கப்பட்டீங்க. அதே நேரத்துல பெண்கள் கணவன் சார்ந்த உறவு முறைகள் பாதிக்கப்பட்டீங்க. சில நம்பிக்கை துரோகங்களுக்கு ஆளானீங்க. உங்களுக்காக நீங்க வாழ்றதை விட மற்றவங்களுக்காக வாழ வேண்டிய சூழலுக்கு ஆளானீங்க. இந்த 5 வருஷம் நீங்க பட்ட பாடு கொஞ்சமல்ல நஞ்சமன்னு சொல்லலாம். அதுலயும் உண்மையை சொல்லணும்னா ஒண்ணு போனா ஒண்ணு, ஒண்ணு போனா ஒண்ணு, அந்த அளவுக்கு பாதிப்புகள். இரண்டாவது, தொழில் பிளஸ் வேலையில நிறைய பாதிப்புகளை சந்திச்சீங்க. நிறைய இழப்புகள், நிறைய நிறைய சரிவுகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளானீங்க. அந்த வலி வேதனைகள் என்ன ஆயிடுச்சுன்னா இன்னைக்கு கடன் சுமைகளுக்கு ஆளாகி மன உளைச்சலும், உங்களுக்கு வேண்டிய உங்களுக்கு நெருங்கிய உங்களை காயப்படுத்தக்கூடிய நிலைமை. இங்கேயே இருக்கலாமா, இல்லை இந்த இடத்தை விட்டு வெளியில போய் ஏதாவது முயற்சி செய்து அடுத்த கட்டத்துக்கு உண்டான மேன்மைகளை உருவாக்கலாம்ன்ற அளவுக்கெல்லாம் பல யோசனைகள், சிந்தனைகள், நிறைய பேர் இடமாற்றங்களை பண்ணிட்டீங்க. சிலர் பண்ண முடியாத சூழலில் நிக்கிறீங்க, இல்லைன்னா பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த லெவலுக்கு சிரமங்களை கடந்து வந்துட்டீங்க. ஆனால் உங்களுக்கு இந்த 2025வது வருடம் மாபெரும் மாற்றங்கள் அளிக்கக்கூடிய அருமையான ஒரு கிரக அமைவுகளும் பெயர்ச்சிகளும் உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய நிலையில் இருக்கு. இந்த வருடம் உங்களுக்குரிய வருடம் நான் சொல்லுவேன். அதுல ஃபர்ஸ்ட் இந்த sani peyarchi ஒண்ணு இருக்கு. அந்த sani peyarchi பத்தி வரக்கூடிய காணொலியில நம்ம அதை பத்தி தெளிவா நான் உங்களுக்கு விளக்குறேன். அது எந்த அளவுக்கு உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கு, அதுல என்னென்ன மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்றது. அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குரு பகவான் இருக்கக்கூடிய இடமும் ரொம்ப ஒரு நல்ல பாசிட்டிவான இடத்துல இருக்கிறாரு. அப்போ இந்த அமைவுகள் எல்லாம் எப்படி இருக்குன்னா உங்களுக்கு வேண்டிய பாக்கியங்கள் ஃபர்ஸ்ட் தொழில ஒரு டாப் லெவல்ல ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய அருமையான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இரண்டாவது, வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கி, நிறைய பேர் கடகராசி என்பவர்கள் வேலையை விட்டுட்டு தொழில தொடங்கியிருப்பீங்க. கடந்த காலகட்டங்கள்ல அவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சிருக்கீங்க. வேலையில அவ்வளவு மன உளைச்சலுக்கு ஆளாயிருந்தீங்க. சிலர் வேலை தொழில் 10 பேருக்கு நீங்க வேலை கொடுத்து வேலை வாங்கின நீங்க நாம எங்கேயாவது வேலைக்கு போயிடலாமான்ற அளவுக்கு நினைச்சது மட்டும் இல்லாம போகவும் முடியாம இதையும் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியாம எல்லாம் சில பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு ஒரு மாபெரும் திருப்பங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்க போகுது. அதனால முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணீங்கன்னா வேலை பிளஸ் தொழில்ல ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்க போகுது. வேலையில இருக்கக்கூடிய சிக்கல்கள் குழப்பங்கள் நீங்கி ஒரு கிளாரிட்டியை உருவாக்க போறீங்க. அதுலயும் உங்களுக்கு குறிப்பா சொல்லணும்னா குடும்ப ரீதியில கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நீங்கி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உண்டாக போகுது. டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். எத்தனையோ விஷயங்களை மற்றவங்களுக்காக இறங்கி போய் எத்தனையோ நல்லதை செஞ்ச உங்களுடைய வாழ்க்கையில வாழ்க்கை சார்ந்த விஷயத்துக்காக கணவன் அல்லது மனைவி, கடகராசி என்பவர்களுக்கு சொல்றேன், உங்களுடைய லைஃப் பார்ட்னர் கிட்ட ஒரு முறை நீங்க இறங்கி போய் அதற்குரிய டீலிங் பேசி உங்களுக்குரிய பிரச்சனையை தீர்த்து மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய வாய்ப்பு உருவாக்கிக்கிங்க. இன்னும் சிலருடைய வாழ்க்கையில இந்த பிரச்சனை விட்டு வெளியில வந்தாலே போதுன்ற அளவுக்கெல்லாம் பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பா அதற்கு நல்ல வழி பிறக்கும். வாழ்க்கையில உங்களுக்கு நிகர் நீங்க தான்ற அளவுக்கு உங்களுடைய ராசிநாதன் சந்திர பகவானுடைய அறிவு, ஆற்றல், நுணுக்கம் எப்பவுமே உங்களுக்கு அட்வான்டேஜா இருக்கும். கடின உழைப்பாளிகள் நீங்க, சாதிக்க பிறந்தவங்க, சரராசி அன்பர்கள் நீங்க. உங்களுக்குரிய வருடம் இது. இந்த வருடத்துல கண்டிப்பா திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு நடக்க போகுது. புத்திரபாகியம் இல்லை நினைக்கிறவங்களுக்கு கிடைக்க போகுது. அதுல எந்த மாற்றமும் இல்லை. வெளிநாடு முயற்சிகள் சக்சஸ்ஃபுல் ஆயிடும். இத்தனை நாளா எதற்கும் வழி இல்லாத அளவுக்கு பிளாக் ஆகி நின்று எந்த தொழிலும் செய்ய முடியல, எந்த வேலைக்கும் போக முடியல, ஒண்ணுமே இல்லாம அப்படியே கப்பு சுப்புன்னு உட்காந்துட்டுங்க. நாளுக்கு நாள் கடன் ஏதாவது பணம் வாங்கி தான் நம்ம செலவு பண்ணக்கூடிய நிலைமைக்கெல்லாம் ஆளாயிட்டேன் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு ஒரு நல்ல நல்ல மாற்றங்கள் பிறக்க போகுது, மாறுதல்கள் கிடைக்க போகுது. உங்களை பார்த்து யாரெல்லாம் அலட்சியமா பார்த்தாங்களோ அவங்களுக்கு எதிரில் வியப்படையக்கூடிய ஒரு சூழலை உண்டாக்கக்கூடிய நிலைகளை உருவாக்கிடுவீங்க.
அந்த கெப்பாசிட்டி இந்த கிரக அமைவுகளால் உங்களுக்கு உண்டாகும். இயற்கையாகவே இந்த கடகராசினா ஒரு நல்ல ஸ்பீடான ராசி, தெளிவான ராசி. அதுலயும் உங்களை பொறுத்தவரையிலையும் நினைச்சதை முடிக்கிற வரைக்கும் தூங்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு மேன்மைகள் இந்த இடத்துல இருக்கு. அதற்குரிய வாய்ப்புகளும் இந்த வருடத்தில் உங்களை தேடி வரும். மேற்கொண்டு பிள்ளைகளால இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். குறிப்பா மாணவ மாணவிகள் இத்தனை வருஷமா ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்க படிச்சு ரொம்ப ரிஸ்க் எடுத்து அந்த பரீட்சை எழுதுற நேரத்துல பார்த்தா ஞாபகம் மருதி, அந்த மார்க்கை கரெக்டா எடுக்க முடியாத ஒரு நிலைமை, அந்த கல்வியில கவனமின்மை, அதுலயும் பாத்தீங்கன்னா ஆரோக்கிய பாதிப்புகள், ஹாஸ்பிட்டல் மருத்துவ சார்ந்த பிரச்சனைகள், இந்த மாதிரியான சிக்கல்கள் எல்லாத்தையும் கடந்து வந்திருப்பீங்க. இது எல்லாத்தையும் விட்டு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கிற அளவுக்கு இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு பலனளிக்கும், கைகூடி வரும். மூவ் பண்ணுங்க, ஒரு நல்ல மாற்றங்கள். இன்னும் சிலருக்கு படிக்கிற இடத்துலயே உங்களுக்கு வேலைக்கு எடுக்கிற அளவுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு ரெக்கார்டை உண்டாக்கிடுவீங்க. அதாவது மருத்துவத்துறையில இருக்கிறவங்களும் சரி, ஒரு விஞ்ஞான அறிவியல் ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களும் சரி, புது புது கண்டுபிடிப்பு முயற்சிகளால பெரிய லெவல்ல சாதனைகளை உண்டாக்கக்கூடிய நிலைகள் உருவாகும். இந்த வருடத்தில் ஒரு நல்ல மாபெரும் மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி 60 வயதிற்கு மேல இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்கும். குடுக்கல் வாங்கல் எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரும். பெற்ற பிள்ளைகள் உங்களுக்கு வந்து ஒத்துழைப்பா, உங்களுக்கு வந்து அரவணைப்பா இருக்கக்கூடிய சூழல்கள் உண்டாக்கும். வாழ்க்கையில கடகராசி என்பவர்களுக்கு தன்னை பெத்த அப்பா அம்மா தன்னை புரிஞ்சுக்கல என்ற மன வருத்தத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அவங்களே ஆட்டோமேட்டிக்கா ஒரு புரிதலுக்கு வரக்கூடிய நிலைமைகள் எல்லாமே உண்டாகும். மொத்தத்துல இந்த காலகட்டங்களில் முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணால் உங்களுக்கு நிகர் நீங்க தான்ற அளவுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல்லா உண்டாக்கிடுவீங்க.